ஐயோ,
டேய், அந்த ரூம்ல வச்சிருவோமா?
ம், சரி வச்சிருவோம். டேய் தோர, இந்த ரூம்ல வேணாம்,
என்னடா?
இங்க வைக்க வேணாம்டா.
ஏன்?
வா சொல்றேன். செய்யறது திருட்டுத்தனமா இருந்தாலும் அது திருந்த செய்யணும் தோர. பணத்தை ஒளிச்சு வைக்கிறவன் அது பெட்ரூம்ல சாதாரணமா வைப்பான்.
கரெக்டு
அது ஸ்டோர் ரூம் மாதிரி ஒரு இடத்துல தானே வைப்பான். அப்போதான் நாளைக்கு நம்ம அதை தேட வரப்போ ரியலா இருக்கும். சரவணன் மேல திருட்டு பழி போடுறதுக்கு வசதியா இருக்கும். ம்
கரெக்டு, நல்ல ஐடியா தான்.
ம் வா.
சரி வா போலாம்.
என்னங்க, வேஷ்டி சட்டையை மாத்துங்கன்னு தானே சொல்லிட்டு போனேன், அப்படியே நின்னுட்டு இருக்கீங்க.
அதெல்லாம் துவைக்காம கிடக்கு ஈஸ்வரி.
ஏங்க, அட்லீஸ்ட் ரூமையாச்சும் டெக்கரேட் பண்ணி வச்சிருக்கலாம்ல.
இந்த நேரத்தில் அதெல்லாம் எப்படி ஈஸ்வரி?
ஓ, ம்,
அட்லீஸ்ட் முன்னாடியே இதை பற்றி ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா.
சொல்லியிருந்தா எல்லா ஏற்பாட்டையும் பக்கவா பண்ணி வச்சிருப்பீங்களோ?
சொல்லியிருந்தா இந்த பக்கமே வந்திருக்க மாட்டேன். ஏதாவது காரணம் சொல்லி ஓடி இருப்பேன்.